வணக்கம். இன்னைக்கு நான் அப்பரோட கதையை நான் சொல்ல போகிறேன். ஐயையோ சாமி கதையா அப்படின்னு ஓடிடாதீங்க. இது சாமி கதையில் ஒரு சாமானியனோட கதை தான். சமய நம்பிக்கைகள் ரொம்ப தீவிரமாக இருந்த காலம் அப்பர் வாழ்ந்த காலம். இப்போ மட்டும் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. ஆனால் இப்போ விட அப்போ ரொம்ப தீவிரமாக இருந்துச்சு. தேவாரத்தில் நாலு அஞ்சு ஆறாம் திருமுறைகளை எழுதிய அப்பருக்கு திருநாவுக்கரசர் அப்படிங்கிற பேரும் இருக்குது. அவர் சைவ மதத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி சமண மதத்துல தான் இருந்தார். சமண மத கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு சமண நூல்களை படித்து சமண மதத்தினுடைய தலைவராகவே அப்பர் இருந்தார். அப்படி அவர் சமண மத தலைவராக இருந்த காலத்தில் அவருக்கு திடீர்னு ஒரு நாள் பயங்கரமான வயிற்று வலி வந்துருச்சு. அப்போது அப்பருடைய சகோதரி அவருடைய வயிற்று வலி தீந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக அவரை வீரட்டானேஸ்வரர் கோயிலுக்கு கூட்டிட்டு போனாங்க. இந்த வயிற்று வலி அப்படியே முறுக்கி முடக்கி என்னைய கஷ்டப்படுத்துது, என்னால் தாங்கவே முடியல, எப்படியாவது இந்த நோயிலிருந்து காப்பாத்துங்க அப்படின்னு உருகி உருகி வீரட்டானேஸ்வரரை வேண்டினார் அப்பர். கொஞ்ச நாள்ல அந்த வயிற்று வலி சரியா போயிடுச்சாம். அதுக்கப்புறம் அவருக்கு வீரட்டானேஸ்வரர் மேல நம்பிக்கை வந்து சமண மதத்திலிருந்து வெளியே வந்து சைவ மதத்தை தழுவ தொடங்கிட்டாராம். இந்த மாதிரி நமக்கு கூட நடக்கும். நம்ம ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது நீங்க போய் மாதா கோயில்ல போய் மெழுகுவர்த்தி ஏற்றி வைங்களேன், இந்த பள்ளிவாசல்ல போய் மந்திரிச்சிட்டு வாங்களேன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கஷ்டம் தீர்ந்ததுக்கப்புறம் நாம கூட தொடர்ந்து மாதா கோயிலுக்கு போக தொடங்குவோம், இல்லைன்னா தொடர்ந்து பள்ளிவாசலுக்கு போக தொடங்குவோம். நம்முடைய மத நம்பிக்கைகள் கூட கொஞ்ச காலத்துல அப்படியே மாற தொடங்கும். இது ஒரு சாதாரணமாக நடக்கிறது தான். அப்படித்தான் அப்பரும் சமண மதத்திலிருந்து சைவ மதத்துக்கு மாறினார். ஆனால் என்ன ஆச்சு, இவர் சைவ மதத்துக்கு மாறினதுக்கப்புறம் சமணர்களுக்கெல்லாம் இவர் மேலே பயங்கர கோபம். அந்த காலத்துல ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த பல்லவ மன்னரும் சமண மதத்தை சேர்ந்தவர். சமண மதத்தினுடைய தலைவராக இருந்த ஒருத்தர் திடீர்னு சைவ மதத்துக்கு மாறிட்டாரு அப்படிங்கிற செய்தி இந்த பல்லவ மன்னனுக்கு சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் நம்ம தசாவதாரம் படத்துல வந்த மாதிரி அப்பரை சுண்ணாம்பு காலவாயில போய் அடைச்சு வச்சாங்க. கல்லு தூணோட சேர்த்து கட்டி கடல்ல இறக்குனாங்க. இப்படி கொடுமையான பல தண்டனைகளை கொடுத்தாங்க. ஆனா என்ன தண்டனை கொடுத்தாலும் கல் தூணை பூட்டி ஒரு கடலினே பாய்ச்சினாலும் நல்ல துணையாவது நமச்சிவாயமே அப்படின்னு சிவனையே பாடி பாடி அந்த எல்லா கஷ்டத்துல இருந்தும் மீண்டு வந்தாராம் அப்பர். இப்படி சாதாரண ஒரு மத மாற்றத்தை மன்னர் வரைக்கும் எடுத்துட்டு போய் அதை குறை குறையா சொல்லி தண்டனை வாங்கி கொடுக்குற அளவுக்கு செய்யறவங்க அவங்களுக்குள்ள எவ்வளவு புறம் பேசியிருப்பாங்கல்ல, அப்பரை பத்தி எவ்வளவு தப்பா பேசியிருப்பாங்கல்ல. அப்பர் நினைச்சாரு, ச்சே இவங்கெல்லாம் சமண மதத்துல இருக்கும்போது நம்முடைய நண்பர்களா தானே இருந்தாங்க, இப்போ ஏன் நம்மளை இவ்வளவு வெறுக்கிறாங்க, ஏன் நமக்கு இவ்வளவு தண்டனைகள்லாம் வாங்கி கொடுக்குறாங்கன்னு ரொம்ப வேதனைப்பட்டாரு. நம்ம வேதனைப்படும் போது என்ன செய்வோம், மற்றவங்க கிட்ட போய் புலம்புவோம். அப்படி புலம்பிதான் நம்முடைய வேதனை குறையும் தான். ஆனா அதே நேரத்துல புலம்புறோங்கிற சாக்குல நம்ம அடுத்தவங்கள பத்தி தப்பா பேசுறோம்ல. ஆனா நம்ம இன்னொருத்தரை பத்தி தப்பா பேசுறோங்கிறது தெரியாமையே நாம தொடர்ந்து நம்முடைய வேதனையை தீர்த்துக்கிறோங்கிறதா நினைச்சுக்கிட்டு அடுத்தவங்கள பத்தி தப்பா பேசிக்கிட்டே இருக்கோம்ல.
ஒரு கட்டத்துல வாயை திறந்து பேசுறதுனாலே அடுத்தவங்கள பத்தி தப்பா பேசுறதுன்னு ஆயிடுச்சுல அப்படின்னு அப்பர் நினைச்சாரு. அதனால தேவாரத்துல ஒரு இடத்துல சிவபெருமான் கிட்ட என்ன கேட்டார் தெரியுமா? இந்த ஆன்மா நல்ல வழி அடையிறதுக்காக தெய்வம் காட்டின நல்லதையெல்லாம் உணராம கேவலமா புறம் பேசிக்கிட்டு இந்த உடம்புக்குள்ள நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேனே, நான் ஏன் தான் பிறந்தேனோ அப்படின்னு வருத்தப்பட்டு தேவாரத்துல பாடியிருக்கார் அப்பர். இதுதான் பாட்டு. பேச்சோடு பேச்சுக்கெல்லாம் பிறர் தமை புறமே பேச கூச்சிலேன், ஆதலாலே கொடுமையை விடுமாறு ஓரேன், நாச்சொலி நாளும் மூர்த்தி நன்மையை உணர மாட்டேன், ஏச்சுளே நின்று மெய்யே என் செய்வான் தோன்றினேனே அப்படின்னு அப்பர் தேவாரத்துல பாடியிருக்கார். பணத்தை மட்டுமல்ல, நல்ல பண்புகளை கேட்கும் நல்ல ஆன்மீகத்தை பழகுவோம். நன்றி.